ஸோ உடல் அப்படிங்கிற அற்புதம் அப்படின்னா உடலுடைய அற்புதம் எந்த மாதிரியான வேலையை செய்யும் அப்படிங்கிற எந்த கணிப்புக்குமே நம்ம ஆளாக முடியாது. ஆனால் இது இந்த மாதிரியான உடல் அறிவியலுக்கு முழுக்க முழுக்க எதிரான ஒரு மருத்துவமாக அலோபதி செயல்பட்டு இருக்கு. ஒன்றும் வேணாங்க, இன்னைக்கு இப்போது ப்ரெசண்ட்டில் நேற்று பேசின நிறைய காணொலியில் குரங்கு அம்மை பற்றி நான் நேற்றே சொன்னேன் இல்லையா? சீரம் இன்ஸ்டிடியூட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தடுப்பூசி தயாரிக்கிறது, தடுப்பூசிக்கான தயாரிக்கிறதுக்கான பணிகளை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது எங்கே போய் முடியும்? முதல்ல அவங்க ஸ்டார்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி பல கோடி ரூபாவை இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து வெளியிட்டுருவாங்க. தடுப்பூசி வியாபாரம் தாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஒரு ரொம்ப சிம்பிள் கான்செப்ட். கொரோனாவை யூஸ் பண்ணாங்க, பாவம் ராசி இல்லை போல். ஒரு ரெண்டு வேவ்லேயே ரொம்ப ரெண்டு வேவ் வந்து நல்ல பயங்கரமாக ஜோராக போச்சு. பயங்கர ஜோராக போன கொரோனாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ராசி இல்லாமல் போயிடுச்சு. உலக நிறுவன, உலக கார்பரேட் கம்பெனிக்கு கொரோனாவுடைய ஒமிக்ரான், அதுக்கு அடுத்த வந்த டெல்டா, இதெல்லாம் வந்து பயங்கரமாக ராசி இல்லாத ஒரு பேராக போயிடுச்சு. முதல்ல கொரோனா வச்ச பேர் வந்து பயங்கர ராசி, அந்த நல்ல ராசியோடு போச்சு. நல்லா சம்பாதிச்சாங்க, வியாபாரம் பண்ணாங்க, நிறைய பேரை அவங்க ஆசை தீர கொன்று போட்டுட்டாங்க. என்னென்னலாம் வந்து பண்ணணும்னு நினச்சாங்களோ அத்தனையும் சாதிச்சாங்க. ஸோ அடுத்த வர ஒமிக்ரான், டெல்டா இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு ராசி வரல. ஸோ கொரோனாவை உடைய தடுப்பூசியெல்லாம் ஓரம் கட்டிட்டு, இப்போ கொரோனாவை ஓரம் கட்டிட்டு அடுத்து அம்மை, அதாவது குரங்கம்மை அப்படிங்கிற அடுத்த பேரை வந்து புதுசாக எடுத்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்ல ராசியாக இருக்குது, எந்த அளவுக்கு அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக, எந்த அளவுக்கு போகுதுன்றத ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கணும் இல்லையா? அதுக்காக தான் சீரம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கான தடுப்பூசியை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டிப்பாக அது ஃப்ளாப் ஆக போகுது, அது வேற விஷயம்தான். ஏன்னா கொரோனாவில் ஏமாந்த மாதிரி திருப்பி இந்த டைம் ஜனங்க ஏமாற மாதிரி இல்லை. ஏன்னா ஜனங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருச்சு, நிறைய புரிதல் ஏற்பட்டிருக்கு. கொரோனா இன்ஜெக்ஷன் அவங்க உங்களை உடம்புல எப்படியான பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு மாரடைப்பில் இறந்து போகிறவங்களுடைய அதிகப்படியான எண்ணிக்கை எதனால், கொரோனா இன்ஜெக்ஷனால அப்படிங்கிறத மக்கள் நேரடியாக புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அரசாங்கத்தை வந்து டைரெக்டாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அரசாங்கத்துடைய வலியுறுத்தல்னாலையும் மிரட்டல்னால தான் நாங்கள் வந்து போட்டோம். அதனால் இனி வந்து என்ன மிரட்டினாலும் எங்கள் உடம்பு தான் எங்களுக்கு முக்கியன்ற இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. ஸோ இனி குரங்கு அம்மைக்கு நீங்கள் தடுப்பூசி இல்லை, பெரிய கவசமே கொண்டு வந்து கொடுத்தா கூட, ஃப்ரீயாகவே கொடுத்தாலும் சரி, இனிமேல் அந்த ஜனங்க வாங்க மாட்டாங்க. சீரம் இன்ஸ்டியூட் வேஸ்ட்டாக வந்து இந்த மருந்தை தயாரிக்கிறாங்க. சரி, அவங்களுடைய ஆசைக்கு தயாரித்து கொஞ்சம் நஷ்டம் ஆக்கிக்கிட்டுமே, இப்போ என்ன குறைஞ்சி போக போகுது? ஆசை தானே. எல்லா பிஸ்னஸுமே வந்து ப்ராஃபிட்டை தான் உருவாக்கணும்னு அவசியம் இல்லையே, பெரிய லாஸையும் கூட உருவாக்கலாம். ஸோ இந்த குரங்கு அம்மையை பற்றின இவங்க பிரச்சாரங்கள், மதுரையில் ஒருத்தருக்கு வந்து இந்த குரங்கு அம்மை தாக்கி இருக்கிறதாவும் அவங்களுடைய வதந்திகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்படி தானே முதல் முதல்ல கொரோனாவையும் வந்து ஆரம்பித்தாங்க. ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தருக்கு வந்திருக்கு, அவர் மூலியமாக நிறைய பேருக்கு பரவும் அப்படின்னு சொல்லி இப்போது மதுரையில் ஒருத்தருக்கு வந்திருக்கு. இதனால் வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும், பயங்கர காஷனோடு இருக்கணும், என்னென்னமோ இந்த மாதிரி இதை என்னென்னலாம் அதுக்கான சிம்டம்ஸ் இது எல்லாமே சொல்லி ஜனங்களை வந்து திரும்பவும் ஒரு நோய் பீதியை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நோய் பீதியும் கொடுக்க ஆரம்பிச்சுட்டு ஒரு பக்கம் வந்து தடுப்பூசியையும் வந்து கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இனி நம்ம வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். எனக்கு என்ன பெரிய ஆதங்கம் அப்படின்னா, இந்த கொரோனாவில் வந்து இத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னா அரசாங்கம், அது மத்திய அரசு முதல் உலக அளவில் இருக்கிற கார்ப்பரேட் கம்பெனிகள் தான் வந்து உலக இருக்கிற நாடுகளை வந்து அச்சுறுத்தணும். ஆனால் ஒவ்வொரு நாடுக்கும் தங்களுக்கான ஒரு உரிமம் இருக்குது இல்லையா? நம்ம மக்கள் நம்ம வந்து இது ரசாயன மருந்துகள்லாம் என்ன அப்படிங்கிற அது எப்படியான பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லி இந்தியா போன்ற பாரம்பரிய நாடுகள் வந்து நல்லாவே தெரியும். அதை ஆள்ற அரசுகளுக்கு எல்லாருக்குமே மரபொழி மருத்துவங்களையும் புத்தகங்களையும் வாசித்தவங்க தான் எல்லாத்த பற்றின உண்மைகளும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தும் அமெரிக்கா, பிரான்ஸ், இந்த மாதிரியான நாடுகள், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் எல்லாமே வந்து நேரடியாக மரபொழி மருத்துவங்கள் இல்லாத இந்த சார்பு மருத்துவமான ஆங்கில மருத்துவம் தான் அவங்களுடைய முதல் மருத்துவம் இல்லையா? ஸோ அதனால் அவங்களுக்கு மரபொழி மருத்துவங்களையோ உடல் அறிவியலையோ பற்றின அவேர்னஸ் வந்து புரிதல் வந்து அவங்களுக்கு இல்லை, இருந்திருக்காது. ஸோ அவங்கக்கிட்ட இதெல்லாம் சொல்லும்போது தான் செல்லுபடியாகும். ஆனால் இந்தியா மாதிரியான பாரம்பரிய நாடுகள், நிறைய பூர்வீகம், அதாவது வைத்தியர்கள் அதிகப்படியான எண்ணிக்கைகளை, மருத்துவங்கள் அதிகப்படியான எண்ணிக்கைகள் கொண்ட பூர்வீகம் கொண்ட இந்தியா மாதிரியான தொல் தேசங்கள் ஆள்ற ஆட்சியாளர்கள் வந்து எந்த அளவுக்கு கான்ஷியஸாக இருக்கணும், எந்த அளவுக்கு புரிதலோடு இருக்கணும். ஸோ வெளிநாட்டு கம்பெனிகள் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கிற மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கிறாங்கன்னா அப்போ இவங்களுடைய என்ன சொல்கிறது, அறிவு வந்து செயல் இழந்திருக்கு. முழுக்க முழுக்க மேலை நாட்டு மோகத்தில் வந்து அவங்களுடைய அறிவு வந்து செயலிழந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால் இவங்க வந்து கொரோனாவை பற்றின பயம் வந்த உடனே இங்கே அதை பற்றி தடுப்பூசி பிரச்சாரம் பண்ணி மத்தியத்தில் இருந்து கொடுத்த ப்ரெஷரில் வந்து மாநிலத்தில் வந்து நெருக்கடி கொடுக்குது. அப்போ மாநிலத்தை நீங்கள் நெருக்கடி கொடுத்து மக்களை போட வச்சிங்களே, எத்தனையோ விஷயங்களுக்கு உங்களால் மத்தியில் போராடுறீங்க இல்லையா? ஏன் இப்போ சமீபமாக பட்ஜெட்டில் வந்து இந்திய பட்ஜெட்டில் இந்தியா தமிழ்நாடு மாநிலத்தை வந்து ஒதுக்கிட்டு மற்ற மாநிலங்களுக்கு வந்து பட்ஜெட்டில் காசு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னும் போது மாநில அரசால் ஏற்றுக்க முடியல இல்லையா? என்ன ஒரு அறைகூவல் விட்டாங்க இல்லையா? என்ன ஒரு அநீதி, இந்த தமிழகத்துக்கு எதிராக நீங்கள் நடந்துட்டீங்க, தமிழ்நாட்டுக்குன்னு வந்து நீங்கள் பட்ஜெட் ஒதுக்கலை, பேரிடர் காலம் வந்தது, அது வந்தது, ஆனால் நீங்கள் ஒதுக்கலைன்னு எவ்வளோ கத்தி கூப்பாடு போட்ட இதே அரசு இத்தனை உயிர்களை வந்து பலி கொடுத்துருக்காங்க. இத்தனை உயிர்கள் பலி கொடுத்துருக்கு யாரால? உங்கள் அரசாங்கத்துடைய அச்சுறுத்தல்னால தானே. நீங்கள் தானே மிரட்டி போட வச்சீங்க. அதை பற்றின என்னைக்காச்சும் ஒரு ஸ்டேட்மெண்ட் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? ஏதாவது ஒரு ஊடகத்தில் மாநில அரசுகளுடைய ப்ரெஷர்னால மாநில அரசு வந்து நாங்கள் ஜனங்களை வந்து நெருக்கடி கொடுத்து போட வச்சோம். இன்னைக்கு எங்கள் மக்கள், எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் வந்து இப்படி இறந்துக்கிட்டு இருக்காங்க. இது மாநில அரசு, மத்திய அரசு எங்களை ஏன் வந்து இப்படி ப்ரெஷர் பண்ணாங்க? எங்கள் மக்கள்ல நாங்கள் இறந்துட்டுருக்கோம். இனி வந்து இந்த தவறுகளை நாங்கள் செய்ய மாட்டோம். இனி வந்து எந்த மாநில அரசுக்கிட்ட இனி வந்து எங்கள் தமிழ்நாடை வந்து எந்த தடுப்பூசியும் போட சொல்லி ப்ரெஷர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஏன் இது வரைக்கும் நீங்கள் எந்த கேள்வியும் கேட்கல, அமைதியாகவே இருக்கீங்க? எல்லா டெத்தையும் பார்த்துட்டே கம்முனே இருக்கீங்களே, ஏன் உங்களால் வந்து எதிர்த்து பேச முடியல? இதுக்காக ஏன் குரல் கொடுக்கல? ஒரு பட்ஜெட், ஒரு பணத்துக்காக நீங்கள் உங்களுக்கு இவ்வளோ ஆத்திரமும் கோபமும் வருது அப்படின்னா, ஒரு நிதிக்காக வருதுன்னா, ஒரு உயிருக்கு அந்த மதிப்பு இல்லையா? அப்போது உங்களுடைய மக்கள் உங்களுக்கு கவுண்டிங் தானா? ஒரு அங்கேருந்து வர கோடிக்கணக்கான பணத்துக்கு கொடுக்குற அந்த ஒரு மதிப்பும் மரியாதையும் கூட இங்கே உயிரோட இத்தனை வருடங்கள் இந்த நாட்டில் ஒரு பிரஜையா, தமிழக மாநிலத்துடைய பிரஜையா இருக்க ஒரு குடிமகன் இறந்து போனால் அவனுடைய உயிருக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கலையா? அவனுக்காக நீங்கள் குரல் கொடுக்க மாட்டீங்களா? இங்கே ஒவ்வொரு உயிரும் திருவுயிர் தானே. ஒவ்வொரு உயிருக்குமே நீங்கள் மத்திய அரசு கிட்ட குரல் கொடுக்கலாமே. யாரால வந்தது? அவங்க சொல்லி தானே நீங்கள் போட்டதா சொல்கிறீங்க. அப்போ இதுக்கு நீங்களும் தானே பொறுப்பு. அப்போ நீங்கள் அட்லீஸ்ட் உங்களுடைய ஆதங்கத்தை, உங்ககிட்ட அந்த ஆதங்கமே இல்லையே. உண்மையிலேயே உங்களுக்குள்ள அந்த ஒரு குற்ற உணர்வு இருந்தா, எங்களால் தான், என்னால தான், நாங்கள் கொடுத்த அச்சுறுத்தல்னால, தமிழ்நாடு சுகாதாரத்துறை உடைய வழிநடத்தனால தான், அவங்களுடைய மிரட்டல்னால, அவங்களுடைய நெருக்கடினால தான் மக்கள் போட்டாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்தா, அதுதானே உண்மை. அப்போ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள கேட்டிருக்கணும்.